Salem best property நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி சேலம் டு மேச்சேரி மேட்டூர் நெடுஞ்சாலையில் பட்டுக்கு பெயர் போன சிந்தாமணியூர் பஞ்சுகாளிப்பட்டிக்கு அடுத்து மேச்சேரி பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடியே காமனேரியில் ஒரு பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் தான் நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் வாங்கி பயன்பெறும் வகையில் மிக மிக குறைவான விலையில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு சதுரடி வீட்டுமனையின் விலை அறுநூற்றி தொண்ணூத்தொம்பதுலேருந்து விற்கப்படுகிறது. ஒன் பிஹெச்கே அதாவது தனி வீடு ஒன் பிஹெச்கே பதினாறு லட்சத்துலேருந்து ஆரம்பமாகிறது. டூ பிஹெச்கே இருபத்தி ஆறு லட்சத்துலேருந்து ஆரம்பமாகிறது. மொத்தம் அஞ்சரை ஏக்கரால் நூற்றி பதினஞ்சு மனைகளாக பிரிக்கப்பட்ட ஒரு பிரீமியமான கேட்டட் ப்ராஜெக்டை நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவில் வசதின்னு பார்க்கும்போது மெயின் ரோடு முப்பத்தி மூணு அடியிலையும் கட் ரோடு வந்து முப்பது அண்டு இருபத்தி நாலு அடியிலையும் நல்ல அகலமான தார் ரோடு வந்து கொடுத்துருக்கோம். நல்ல குவாலிட்டியான தார் ரோடு கொடுத்துருக்கு. பார்க் வசதின்னு பார்க்கும்போது பெரியவங்களுக்கு வாக்கிங் ட்ராக்குடன் தனி பார்க்கும், குழந்தைகளுக்கென்று தனி பார்க்கும் அமைக்கப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் காங்கிரீட்டாலான ட்ரைனேஜ் வசதி, ஸ்ட்ரீட் லைட், இபி லைன், மரக்கன்றுகள், சிசிடிவி கேமரா வசதி, லேஅவுட் முழுக்க முழுக்க ஒரே காம்பவுண்ட்குள்ளே அமையப்பட்ட ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான அமைக்கப்பட்டிருக்கு. இன்று நீங்கள் வாங்கக்கூடிய அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா சதுரடி விலை அடுத்த வருடம் இதே நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு மடங்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ரீசேல் பண்ணக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் நம்ம நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மிக முக்கியமாக இந்த இடம் வந்து டிடிசிபி மற்றும் ரெரா அங்கீகாரம் பெற்றது. மனை வாங்குவதற்கே எழுபது பர்சன்டேஜ் வந்து வங்கி கடன் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இவ்வளோ வசதிகள் பண்ணி விலையும் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறதுக்கு ஒரே காரணம் எல்லா தரப்பு மக்களும் வாங்கி பயன்பெறும் ஒரு ஒரே நோக்கமாகத்தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இன்றைய நிலவரப்படி ஓமலூர் டு மேச்சேரி மேட்டூர் ரோடு வந்து நல்ல வளர்ச்சி தரக்கூடிய ஒரு பைபாஸாக மாறிடுச்சு. நல்லா ஃபோர் வே ட்ராக்கெல்லாம் போட்டு நல்லா டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிட்ஸ்க்கு உண்டான ஒரு தனியாக பார்க்கு. பார்க்குன்னு சொல்லும் போது சும்மா பேரளவில் சொல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு பார்க்குக்கு உண்டான எல்லா வசதியுமே கொடுத்துருக்கோம். தற்சமயம் இந்த வீட்டுமனை பிரிவில் குறைவான வீட்டுமனைகள் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. இவ்வளோ வசதிகள் பண்ணி விலையும் விலை குறைவாக கொடுக்கக்கூடிய லாஸ்ட் ப்ராஜெக்ட் சேலம் மாவட்டத்தில் இதுவாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஃபேமிலியோட விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.